தனுசு ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்களை பத்தி விளக்கமா சொல்லுங்க.
தனுசு ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி நல்ல பலன் உங்களுக்கு. 5ல் இருக்காரு, அப்பயும் நல்ல பலன் தான் கொடுக்குறாரு. தனுசு ராசிலாம் கொஞ்சம் கொஞ்சம் உயர்வான தான் கடந்த வருடங்களாக போயிட்டுருக்கு. ஏழரை சனி இப்போ தான் நிவர்த்தி ஆகிருக்கு அவங்களுக்கு. கடந்த டிசம்பர் 20 தான் போயிருக்கு. கொஞ்சம் நல்ல பலன் உண்டு அவங்களுக்கு. கடந்த அந்த 2.5 வருஷமாலாம் கொஞ்சம் கஷ்டத்துலேருந்து இப்போ தான் கொஞ்சம் மீண்டு வராங்க தனுசு ராசிக்காரங்கெல்லாம். சில தேவையற்ற செலவுகள், மருத்துவ செலவுகள் நிறைய ஆயிருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். இப்போ குரு பயிற்சினாலையும் கொஞ்சம் குறையும். அப்புறம் வந்து இந்த சனி பயிற்சி ஏற்கனவே ஆயிடுச்சு, அதனாலையும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்குது. இப்போ தான் நல்ல ஒரு வாழ்க்கையில் கொஞ்சம் முன்னேற்றத்தை நோக்கிய பயணங்கள் இப்போ தனுசு ராசிக்காரங்களுக்கு ஆரம்பிக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 6ல் இருக்கக்கூடிய குரு பகவான் கொஞ்சம் கடன் சுமையை ஏற்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்குது. கடனில் 2 விதமான கடன், வளர்ச்சி கடன் அப்படிங்கிறதும் கடன் தான். சில பேர் கடனே வாங்கக்கூடாது அப்படின்னு ஒரு பிரின்சிபலோடையும் இருக்கிறாங்க. பொதுவாகவே ஒரு மனிதன் இந்த பூமியில் பிறந்தாலே கடன் தான். தேவ கடன், மனுஷ கடன், பூத கடன், அது மாதிரி ரிஷி கடன் அப்படின்னு நிறைய கடன் இருக்குது. ஒரு மனுஷன் இந்த உலகத்தில் பிறந்தாலே அப்பா அம்மாவுக்கு கடன் படுறான். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பூதங்களுக்கெல்லாம் கடன் படுகிறான். பஞ்ச பூதங்கள் உள்ளது. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஸ்தாவர ஜங்கமங்கள் அத்தனைக்கும் அவன் கடன் படுகிறான். அதனால் இந்த உலகத்தில் நம்ம அன்றாட நம்ம வாழ்க்கை வாழும்போதே எல்லா கடனையும் நம்ம நிவர்த்தி செய்து கொண்டு தான், வட்டி கட்டி கொண்டு தான் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அது மாதிரி கடன் அப்படிங்கிறது ஒரு நல்ல வளர்ச்சியாக இருந்தால் அந்த கடன் ரொம்ப நன்மை. அப்படியாக இந்த குரு பகவான் தனுசு ராசிக்காரங்களுக்கு 7ஆம் பாவத்திற்கு வருகின்ற, 6ஆம் பாவத்திற்கு வருகின்ற அமைப்பு சிலருக்கு கடன் வாங்கக்கூடிய அமைப்பாக இருந்தாலும் அது ஒரு வளர்ச்சியான கடனாக அமையும். முதல் விஷயம். தேவையற்ற உடல் உபாதைகள் குறையும் கடன் வாங்குவதனால, அதையும் புரிஞ்சுங்க. அதே மாதிரி தொழிலில் நாட்டம் இல்லாமல் இருப்பது, அது கூட கடன் வாங்குவதனாலே அந்த நாட்டங்கள் அதிகரிக்கும். அது குரு பகவானினுடைய பெயர்ச்சினால பல நன்மைகள் தனுசு ராசிக்காரங்களுக்கு இருக்கு. திருமண தடைகள் இருந்தால் அவைகளும் நிவர்த்தி அடைந்து திருமணங்கள் நடைபெறக்கூடிய அமைப்பையும் அவர் உருவாக்குகின்றார். அப்புறம் வெகு நாட்களாக யாருக்கும் உங்களுக்கும் பிரச்சனை இருந்து வந்தால், ரொம்ப நாளாக ஒருத்தவங்களுடைய உறவு உங்களுடன் விட்டு போகி இருந்தால் அவர்களுடைய உறவு புதுப்பிக்கப்படும். வெளிநாடு செல்ல வேண்டும் என்று ஆசைப்படுபவர்களுக்கு வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு, வெளிநாட்டில் சென்று வேலை செய்ய வேண்டும் என்கிற அமைப்பு உருவாகின்றது. இன்னொரு சிறப்பு தனுசு ராசிக்காரங்களுக்கு, சில வருடங்களாக ஒரு அவசரப்பட்டு ஒரு முடிவெடுத்து ஏதோ தொழில் பண்ணிட்டோம், இல்லை ஏதோ ஒரு இதை ஆரம்பிச்சிட்டோம், அதுலேருந்து கொஞ்சம் பின்வாங்கி இன்னொரு தொழில் செய்தால் நமக்கு இன்னும் வளர்ச்சி ஆகும் அப்படின்னு நினச்சாங்கன்னா அது மாதிரி கொஞ்சம் பின்வாங்கி நல்ல முன்னேற்றத்தை அடையக்கூடிய அமைப்பையும் அவங்களுக்கு உருவாக்கிக்கிறது தனுசு ராசிக்காரங்களுக்கு.
அது மாதிரி தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த gurupeyarchi நல்ல பலனை தருது.
தனுசு ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்களுக்கான gurupeyarchi பலன் பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம்.
தனுசு ராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா மூலா நட்சத்திரம் முதல் நட்சத்திரம். மூலா நட்சத்திரத்தில் பிறந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த gurupeyarchi பார்த்தீங்க அப்படின்னா ஏறுமுகமான சூழ்நிலைகளையும் அபரிமிதமான வளர்ச்சிகளையும் நண்பர்களினுடைய ஆதரவையும் பரிபூர்ணமாக வழங்குகிறது. பூராட நட்சத்திரத்தில் பிறந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு உடல் ஆரோக்கிய பிரச்சனை இருந்தால் அவைகளெல்லாம் நிவர்த்தியாகி உடல் ஆரோக்கியமாக உணர்வார்கள். உத்திராடம் நட்சத்திரம் முதல் பாதத்தில் பிறந்தவங்க மட்டும்தான் தனுசு ராசி. அவங்களுக்கு இந்த gurupeyarchi அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தொழில் வளர்ச்சிகளையும் பணி புரியக்கூடிய இடத்துல அவங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்களால அவங்களுக்கு ஒரு நன்மைகளையும் ஏற்படுத்தி தருகிறது.
தனுசு ராசிக்கு குரு பார்வையினால் ஏற்படக்கூடிய நன்மைகளை பத்தி சொல்லுங்க.
பொதுவாக குரு பார்வை கோடி நன்மை. குரு பகவானினுடைய பார்வை எல்லாருக்கும் நன்மையை தான் செய்யும். தனுசு ராசிக்காரங்களுக்கும் நன்மையை செய்யுது. இரண்டாம் பாவம் முதல்ல பார்வை, அது வந்து விசேஷ பார்வை. ஒன்பதாம் பார்வையினால பார்க்கறதுனால பொருளாதாரத்திலே வளர்ச்சி ஏற்படும். இரண்டாம் பாவம் தனதானிய சம்பத்துகள் அபிவிருத்தி ஆகும். அதே மாதிரி 12ஆம் பாவத்தை அவர் பார்க்கின்றபடியினாலே ஏழாம் பார்வையாக உங்களுடைய வாழ்க்கை துணைவர் பெயரில் ஏதாவது ஒரு புதிய பொன் பொருள் ஆபரணங்கள் வீடு வாகனங்கள் வாங்குவதற்கு வாய்ப்புகளை உருவாக்கும். குரு பகவானுடைய ஐந்தாம் பார்வையாக 10ஆம் பாவம் பார்வை பெறுகிறனால புதிய தொழில் அமைப்புகள், நீங்கள் ஒரு வேலை பண்ணிட்டீங்க இன்னொரு பிஸ்னஸ் செய்கிறது, அல்லது ரெண்டு வகையான தொழில் பண்ணணும், மூணு வகையான தொழில் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்கும் இல்லைங்களா? அந்த ஆசைகள் எல்லாம் பூர்த்தி அடைந்து உங்களுடைய அபிலாசைகள் பூர்த்தி அடைந்து உங்களுடைய தொழில் அபரிமிதமாக வளரும்படியான அமைப்புகளை குரு பகவானினுடைய 10ஆம் பாவத்தை பார்க்கின்றனால ஏற்படுகின்றது.
தனுசு ராசிக்காரங்க இந்த குரு பெயர்ச்சியில் வழிபட வேண்டிய தெய்வங்களை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
இந்த எந்த இறைவனை கும்பிட்டால் நல்லது இந்த குரு பெயர்ச்சினால அப்படின்னா, முதல்ல வந்து தனுசு ராசிக்காரங்க சூரிய பகவானை வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. தினந்தோறும் சூரிய நமஸ்காரம் செய்யலாம். ஏன்னா 9ஆம் அதிபதியாக சூரியன் வந்துடுவார் அவங்களுக்கு. ஏன்னா அதுதான் சிம்ம ராசி, 9ஆம் பாவம், அதுதான் சூரிய பகவானினுடைய கோள். அப்புறம் இந்த சூரிய பகவானை வழிபாடு செய்வது எப்படி தினந்தோறுமோ, அப்படி இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமையில சூரிய நமஸ்காரம் யோகாசனத்துலலாம் இருக்குது, அந்த மாதிரி கும்பிடலாம். ஞாயிற்றுக்கிழமையில சூரிய பகவானுக்கு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்து வந்தால் ரொம்ப நல்ல பலன்களை தனுசு ராசிக்காரங்க பெறுவார்கள்.
அனைவரின் லட்சியமும் நிறைவேறட்டும். அன்பும் அமைதியும் மகிழ்ச்சியும் செழிக்கட்டும். bakthimayam நேயர்களுக்கு வாழ்த்துக்கள்.